Hi friends, welcome to Deepa's tea time vlog. நம்ம நாகர்கோவிலில் SLB ஸ்கூலில் உணவு திருவிழா நடந்ததுங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எல்லா மாவட்டத்து ஸ்பெஷல் சாப்பாடுமே இங்கே கிடச்சிது. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே குட்டி குட்டியாக நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, மணப்பாறை அரிசி முறுக்கு எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலான கும்பகோணம் டிகிரி காஃபி, கோவில்பட்டி கடலை மிட்டாய் எல்லாமே இருந்து, மதுரை ஜிகர்தண்டா இப்படி நிறையவே இருந்துச்சு. பல மாவட்டத்தில் இருந்தும் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. குட்டீஸுக்கு விளையாடுறதுக்கு இங்கே பார்க் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. மூலிகை டீ, மகளிர் குழுவில இருந்தும் நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. மீனில் செய்த கட்லட் இப்படி நிறையவே இருந்தது. நாஞ்சில் ஐஸ்கிரீம், தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த உணவுமே ஒரே இடத்துல கிடைச்சதுங்க. அதுதான் இந்த ஸ்டாலோட ஸ்பெஷாலிட்டி. இந்த ஃப்ரூட்ஸ்லாம் அழகாக டிசைன் டிசைனாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். க்ரொக்கடைல் மாதிரியெல்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இங்கே இந்த மாதிரி ஸ்டால் மட்டுமே இல்லை, குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ராட்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. நடன போட்டி, பேச்சு போட்டி எல்லாமே இருந்தது. நிறைய ஸ்கூல்ஸில் இருந்து நிறைய குழந்தைங்க இதில் கலந்துக்கிட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே அவங்க வாங்கலை. சுய உதவி குழுக்கள்லாம் நிறையவே ஸ்டால் போட்டிருந்தாங்க. பட்டிமன்றம், நடனம், சிறுகதை, பாரம்பரிய விளையாட்டுக்கள் இப்படி நிறையவே நடந்தது. இங்கே 43 ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. 43 இடங்கள்ல இருந்தும் அங்கே உள்ள ஸ்பெஷல் உணவுகள் இங்கே வந்து இருந்தது. ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.